சாத்தான்குளத்தில் காவல்துறை சித்திரவதையால் தந்தை மகன் கொல்லப்பட்ட வழக்கில் அப்ரூவராக மாற உள்ளதாக சிறையில் உள்ள முன்னாள் இன்ஸ்பெக்டர் ஸ்ரீதர் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது வழக்கின் போக்கையே மாற்ற உள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் காவல் நிலையத்தில் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட தந்தை மகனான ஜெயராஜ் பென்னிக்ஸ் கடந்த 2020ஆம் ஆண்டு ஜூன் மாதம் போலீசார் தாக்கியதில் உயிரிழந்தனர். நாட்டையே அதிர வைத்த இந்த கொடூர கொலை தொடர்பாக சாத்தான்குளம் காவல் நிலையத்தின் இன்ஸ்பெக்டராக இருந்த ஸ்ரீதர், SI Raghuganesh, Balakrishnan, SI Paldurai உள்ளிட்ட 10 போலீசார் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் உத்தரவை தொடர்ந்து சிபிஐயால் விசாரணை நடத்தப்பட்டு வரும் இவ்வழக்கு மதுரை முதலாவது கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. இவர்களில் SI Paldurai உடல்நலக்குறைவால் கடந்த 2020ஆம் ஆண்டு உயிரிழந்தார். மீதமுள்ள 9 பேர் மதுரை மத்திய சிறையில் உள்ளனர். இவர்கள் பலமுறை ஜாமீனுக்கு மனு தாக்கல் செய்தும் மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டன. இந்நிலையில் தான் அப்ரூவராக மாற விரும்புவதாக முன்னாள் இன்ஸ்பெக்டர் ஸ்ரீதர் மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் நான் அப்ரூவராக மாறி அரசு சாட்சியாக அனைத்து காவலரும் செய்த குற்றங்களை சொல்ல விரும்புகிறேன். மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு தந்தை மகன் குடும்பத்திற்கு நீதி கிடைக்க விரும்புகிறேன் என்று கூறியுள்ளார். இதுகுறித்து பதிலளிக்க சிபிஐக்கு உத்தரவிட்ட மாவட்ட முதலாவது கூடுதல் நீதிமன்ற நீதிபதி மனு மீதான விசாரணையை ஜூலை 24ஆம் தேதிக்கு தள்ளி வைத்துள்ளார்.